அனைவருக்கும் வணக்கம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டினுடைய ஒப்பற்ற தோழர், என்னை போன்ற அரசியலுக்கு வந்துள்ள இளைஞர்களுக்கு முன்னத்தி ஏறாகவும் விளங்கக்கூடிய அருமை தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்களின் மறைவு இந்திய நாட்டு மக்களுக்கும் ஒட்டுமொத்த மனித சமூகத்துக்கே ஒரு பேரிழப்பாகும். எத்தனையோ தலைவர் வந்திருப்பாங்க, ஆனா மக்களுக்கென்று வாழ்ந்த தலைவர்கள் மறையும் போதுதான் அதோட இடைவெளி இழப்பு தெரியுது. பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கியவர். மாணவ பருவத்திலிருந்தே அரசியல் இருந்திருக்காரு. மாநிலங்களவை உறுப்பினராக பல தடவை இருந்திருக்காரு. ஒரு தடவை ரெண்டு தடவை எம்எல்ஏ எம்பியா இருந்தாலே ஊர் அடிச்சு உலையர் அடிச்சு அரசு சொத்தை திருடக்கூடிய இந்த காலத்துல தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் போராளியாக விளங்கியவர் சீதாராம் யெச்சூரி அவர்கள். அநீதியை கண்டு சகிச்சுக்கிட்டு அதை அதை சகிச்சுக்கிட்டே வாழ்ற மனுஷன். கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற அநீதியை கண்டு சகிச்சு சகிக்க முடியாம எதிர்த்து கேட்கிறவன் போராளி யெச்சூரி. தன் வாழ்நாள் முழுவதும் போராளியாகவே இருந்தார். கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் நாம் தமிழ் கட்சிக்கும் நாங்கள் கம்யூனிஸ்ட் தேச சத்தியத்தை பார்க்கிறோம். அவங்களுக்கும் எங்களுக்கும் கருத்தியல் ரீதியாக எத்தனையோ முரண் இருந்தாலும் எங்களது முன்னத்தியர்களாக தோழர்களை ஏற்கிறோம். ஐயா அவர்களின் மறைவு தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு பேரிழப்பாகும். ஐயா அவர்கள் வேதம், இதிகாசம், கலை, இலக்கியம், பண்பாடு, மார்க்சியம் என பல்வேறு துறைகளிலும் சிறந்து விளங்கியவர். அவருக்கு அவர் மறைந்துட்டாருங்கிறதுனால அவர் வாசிப்பதை நிறுத்திட்டார். அவர் தன்னுடைய சிந்திப்பதை நிறுத்திவிட்டார். அவர் எந்த வழியில் நடந்தாரோ அந்த வழியை தொடர்வதுதான் அவருக்கு நாம் செலுத்தக்கூடிய அஞ்சலியாக இருக்கும் என்று நான் சார்ந்துள்ள நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் என் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமானின் சார்பாகவும் உலகமெல்லாம் வாழும் தமிழர்களின் தலைவன் தமிழர் தலைவன் மேதகவி பிரபாகரன் சார்பாகவும் செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துவது நாம் தமிழர் கட்சி பெருமை.